விஷ்ணு வந்தாச்சா?
அதான் வந்திருக்கோம் காஞ்சிபுரத்துல பஞ்ச பூதஸ்தலங்கள்ல முதல் ஸ்தலம்.
ம் ம் ம்
நிலஸ்தலம் என்னது?
பூமி, நிலம்,
நிலம், நிலத்துக்கான ஒரு ஸ்தலத்துல நம்ம இருக்கோம்.
சத்தமாக பேசுங்க.
அதான் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல முதல் ஸ்தலமான நிலத்துக்கான ஒரு ஸ்தலத்துல நம்ம இருக்கோம்.
ம் ராஜகோபுரம் ஒர்க் போயிட்டு இருக்குன்னாங்க.
சிவன் கோயில். ஆமா ஆமா,
பா
ரொம்ப பழமையான கோயில் போல இருக்குது.
ஆ பாருங்களேன், இதெல்லாம்
ஏன்னா அந்த வெளியே இருக்கக்கூடிய கடை
எல்லா கோபுரமும் ஒர்க்கு தான்.
பாருங்களேன் எப்பா.
இல்ல இல்ல கும்பாபிஷேகத்துக்கான அந்த ஒர்க்கை பணி போயிட்டு இருக்கு போல இருக்குது.
ஆனா
திருப்பணி ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு.
ம்
ரொம்ப பழமையான கோயில் தான் போல.
நான் சொன்ன அந்த ஒயிட் ஷார்க் பிளாக் ஷார்க் பார்ப்போம் எவ்வளோ பெருசு இருக்குது.
ம் ம் ம்
கடைகள்லாம் கூட பழமையா இருக்கு. இந்த கடை வீதியெல்லாம் இருக்கு பாத்தியா, எல்லாமே அந்த இரும்பு கொட்டா போட்டு அதில் தான் இருக்கு கடை வீதிலாம்.
ம் ம் ம்
பார்ப்போம் உள்ள எப்படி சாமி எப்படி இருக்கான்னு தரிசனம் பார்ப்போம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் பேர் வந்து என்னன்னா, சிவபெருமான் பேரு
ஏகாம்பரேஸ்வரர்
ஏகாம்பரநாத ஈஸ்வரர். இது இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா உள் பிரகாரத்துல இருக்கு, அந்த கோபுரம் வெளி பிரகாரத்துல இருக்கு உங்களுக்கு.
ஒரு மாதிரி
நம்ம ராஜகோபுரத்தெல்லாம் அங்கிருந்து நேராக
இப்போ நாம்
சுத்தி கோபுரம் இல்லை,
பார்த்தா ஸ்ட்ரைட்டாக இருக்கும்ல நம்ம கோயிலில் அங்கே.
ஆமா நம்ம ராஜகோபுரம்
சுத்தி கோபுரம் இல்லை, இது வித்தியாசமா இருக்கு.
ஓ
பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ராஜகோபுரம் இருக்கு, அதுக்கு நேராகவே வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் கிடையாது, வாசல் இருந்துட்டு அதோட கோபுரம் தள்ளி இருக்கு ஒரு பக்கம்.
அமைப்பே வித்தியாசமாக தான் இருக்கு.
அந்த பழைய மன்னர்கள் வாழ்ந்த அந்த வீடுகள்லாம் இருக்குல்ல, அரண்மனை கோட்டை அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி கொஞ்சம் பாழடைஞ்சு கொஞ்சம் ரொம்ப நாளடைவில் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு பார்க்கவே. ஒரு கோயிலோட அமைப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
இல்லை, அதில் என்னன்னா மன்னர்கள் வந்து தங்களுடைய வீடுகளையோ பேலஸையோ வந்து மரத்தில் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு செலவு பண்ணி பண்ணல.
ஓகே.
ஆலயங்களை தான் வந்து இந்த அளவுக்கு கற்கோ இதில் பண்ணாங்க.
ரொம்ப பழமையான ஒரு கோயிலா இருக்கு.
இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸோ இந்த கோயிலுக்கான ஃபோட்டோஸ்லாம் இது வரைக்கும் நானும் பார்த்ததே இல்லை எங்கேயுமே. வித்தியாசமா இருக்கு.
இவர் எத்தனை வருஷம் பழமையான கோயிலா இருக்குது? 800? இல்லை அண்ணா, எத்தனை வருஷம் பழமையான கோயிலா இருக்கும்?
இது தெரியலப்பா, ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப பழசு.
இந்த கோயிலுடைய அந்த கட்டமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரது இந்த கோயிலுக்கு.
ஏன்
ஆனால் உள்ளே போயிட்டு வெளியே ஒரு
நந்தியே வந்து பாருங்க, நந்தி நந்தி எம்புரானு.
அந்த படம்லாம் இங்கே தான் எடுத்திருக்காங்களா ஒருவேளை?
எந்த படம்?
அது இந்த படத்துல அது என்னது, இப்போ கார்த்தியும் அரவிந்த் சாமியும் நடிச்சிருந்தாங்க ஒரு படம், அது அந்த அந்த நந்தி மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு.
கார்த்திகை. இல்ல இல்ல, அது வந்து உங்களுக்கு தஞ்சாவூருங்க.
ஓஹோ ஓகே.
ஆமா, அது தஞ்சாவூர்ல இவரு.
ஏய் ஏன்னா கல்லெல்லாம் போடுறாங்க, இதான் வித்தியாச வித்தியாசமா இருக்குடா டேய். அப்படியே அந்த கல்லை ஆனா அந்த அப்படியே அந்த கல்லை காமிக்கலாண்ணா, வித்தியாசமா இருக்கா.
ஆனா அந்த கல்லுலே வந்து எவ்வளவு இது செதிரிக்காங்க பாத்துக்கோங்க.
வாவ்,
அதுலேயே தூண்லேயே சின்ன சின்ன மண்டபம் மண்டபமா கோபுரம்
ஒர்க்கு போயிட்டு இருக்கு போல
இன்னும்
கோபுரமா இருக்கு.
இருக்கு.
டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கும் பாதுகாத்து இருந்தா.
இதோ கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்கு. அதோ
இது அர்ஜுனர் தான். இது
அர்ஜுனர் மாதிரி இருக்காரு. அதாவது என்ன சொல்றாங்க, 4 கிலோ 4 டிஃப்ரெண்டான ஷேப்ல டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல இருக்கக்கூடிய மாம்பழம் இருக்குமா. இந்த ஒரு சைலண்டா நம்ம ஊர் கோயில்ல பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது.
இப்படி தான் இருந்துச்சு.
ம்.
நார்மல் டேஸில் நீ ஒரு 4:30 மணிக்கு போனால் இப்படி தான் இருக்கும்.
கோபுரமே தெரில உனக்கு. அதை அவங்க ரெனோவேட் பண்ணாலும் அந்த பழைய சுண்ணாம்பு இதோடு தான் அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம கோபுரம் மாதிரி கருங்களை க்ளீன் பண்ணி இதுவாக்கல, ஓல்டு அப்படியே வச்சிருக்காங்க. கொஞ்சம் இது மட்டும் பட்டி மட்டும் சுண்ணாம்பு இது பண்ண.
அது ஒண்ணு பண்ணிருக்காங்க. இந்த சைலன்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிவன் கோயில்ல சைலண்டா இருக்கும். நம்ம இப்போ அடிக்கடி நிறைய பேர் போயிருக்கோம். இங்க பூண்டியில இருந்தோமா இந்த மாதிரி ஒரு சிவன் கோயில்ல சைலண்டா, கரைகண்டீஸ்வரர்ல.
ஹரே காண்டீஸ்வரி சார்
அடுத்து இங்கே தான். இங்க அந்த பூண்டியை பத்தி பேசுறப்ப பாருங்களேன், இங்க இருக்கக்கூடிய இந்த 108 லிங்கம்னு நினைக்கிறேன். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அங்க நம்ம பார்த்தோமே 16 பட்டைகளுடைய லிங்கங்களா இருக்கு.
சோடசலிங்கம் ஸ்ட்ரிப்பு அந்த பட்டை பட்டையா.
அங்க உள்ள இருக்க கருவறையில இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்காருல்ல, இந்த வெள்ளி கவசம் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு மணல் லிங்கமா.
ஆமாம்மா,
அவங்க காமாட்சி அம்மன் வந்து
மணல் எவ்வளோ நாள் தான் அப்படியே இருக்கும். அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
அதான்
இவங்க அதுக்கு மேலே அந்த ஹைட்டுக்கு ஒரு கோல்டன்ல ஏதோ வச்சிருக்கிறாங்க.
பண்ணிருக்காங்க. ஒரு ஈவினிங் 5:30 மணிக்கு மேல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த எடுத்துருவோம், அப்ப அந்த மண் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. அவங்களுக்கு பின்னாடி இந்த கல்யாண கோலத்துல இவரு அண்ணாமலையார் வந்து காட்சியளிக்கிறாரு. இங்க அம்மனுக்குன்னு தனி சன்னதி கிடையாது,
ஜென்ஸ் தான் இது. ஜோடி ஜோடி.
காஞ்சிபுரத்திலே கிடையாது அங்கேயுமே அம்மனுக்குன்னு தனி சன்னதி.
இதை விட்டு பச்சு வச்சு போவானுங்களா?
அந்த பழைய மரம் அங்க இருந்தது பத்தியா, 2004ல போயிட்டு இதுல இருக்கக்கூடிய 3500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரம் இதுதான். இதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா அந்த 2004ல மரத்தை சாம்பிளிங் பண்ணி எடுத்து இப்போ உருவாக்கியிருக்காங்க. ராம்பா கோயிலோட தீர்த்தம்ப்பா இது. தீர்த்தம் பேர் என்னன்னு தெரியல, இங்க எங்கேயும் எழுதியும் வைக்கல. ரொம்ப அழகா இருக்கு.
சக்கரை பொங்கல், புளியோதரை, லட்டு 3 இருக்குது. எது இப்போ இங்கே தான் சாப்பிட போறீங்க டக்குன்னு சொல்லு.
எதுவும் வேணாம்னு தோணுது.
விஷ்ணு, காஞ்சிபுரம் வந்தாச்சு.
ம்
காஞ்சிபுரம் வந்து ஏகாம்பரேஸ்வரரா அவரையும் பார்த்தாச்சு.
ஆமா ஆமா,
ரொம்ப பழமையான கோயில் போல் இருக்குடா.
ரொம்ப பழமையான கோயிலுங்க. உள்ள
கோபுரம் மரம் கட்டுமான பணிகள் போயிட்டு இருக்கு.
அதான்
இந்த இந்த இதை பார்க்கும்போது ரொம்ப பழமையான கோயில் மாதிரி.
கோவிலே இல்லைங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த கடை வீதியும் பாருங்களேன்.
ம்.
உங்களுக்கு அந்த தெரியுதா எப்படின்னு?
ஆமா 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 ஆமா.
அத ஒரு தகர கொட்டாயில இருக்கக்கூடிய கடை வீதி தான்.
ம், ம், ம்.
நீங்க இன்னொன்று நோட் பண்ணீங்களா?
என்னது?
வீடியோ மாத்திக்கோ, ஃப்ரண்ட்ல மாத்திக்கோ. சரி, அது அங்கே அவங்க வந்தால் தான் நோட் பண்ண முடியும், சொல்ல முடியும். ரொம்ப ஒரு பழமையான கடை வீதி. இது போலதான் கார்த்தி இருந்திருக்கும் கடை வீதிலாம். அப்ப நம்ம திருநெல்வேலி போனோம்ல, அங்க இருக்கக்கூடிய கடை வீதி பத்தி அந்த தூணுக்குள்ளதான் கடை இருக்கும்.
ம் ம். திருநெல்வேலி. ம்.
ரெண்டு சைடுமே தூண் இருக்கும், தூண் உள்ள உள்ள கடை வச்சிருப்பாங்க.
உள்ள உள்ள அப்படியே கடை வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா வர மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, நம்ம ஊர்லயுமே அப்படிதான் இருந்ததா சொல்றாங்க. அந்த வெளியே இருக்கக்கூடிய மண்டபத்துல அது போலதான் ஃபர்ஸ்ட் கடை இருந்தது.
ம். இப்போதான் கூட்ட நெரிசல் மக்கள்லாம் அதிகமாக வர வர ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல இல்ல, அப்படி இல்லை அப்படி இல்லை, நம்ம ஊர்ல வந்து அது போலதான் ஃபர்ஸ்ட் கடை இருந்துச்சு.
ஆ, ஓகே.
ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்னால கடையை சேஞ்ச் பண்ணாங்க.
ம்
அங்க வெளியே இருக்க பாத்தியா மண்டபம், ராஜகோபுரத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய மண்டபத்துல தான் நிறைய கடைகள் இருந்தது.
ம்.
ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல மொத்த கடையுமே ஸ்பாயில் ஆனதுனால அங்க இருக்க மண்டபத்தையே மறுபடியும் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணதா சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே. ம்.
ஓ, எல்லாம் நம்மளோட இது வந்திருக்கும்.
ஆமாம், அது கொஞ்சம் புதுசு மாதிரி தான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு.
ஆமா ஆமா, எல்லாம் வந்து ஒரு பழமையா இருந்திருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ அங்க எரிஞ்சிருக்குன்னா எல்லாமே வுட் சம்பந்தமான ஒரு கடைகளாக தான் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
பழைய மரங்கள் வச்சு.
அது இல்லாமல் இன்னொன்று என்னன்னா, Kanchi காமாட்சியை பார்க்க வர்றவங்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு இந்த இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கான்றதே தெரியுமான்றது எனக்கு தெரில. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது அடங்குமான்றதும் தெரியறதுக்கு வாய்ப்பு. இந்த கோயில் இருக்கிறதே நிறைய பேர் எனக்கெல்லாம் தெரியலங்க ஆக்சுவலாக. ஏன்னா நான் காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கேன், இந்த ஊர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன்.
எனக்கு
இந்த சென்னையெல்லாம் இப்படி இந்த பக்கம் போகிற ரூட்டில் போகும்போதோ காஞ்சிபுரத்துக்குன்னா காமாட்சி அம்மனை பார்க்க போகலாம்.
ம்
காஞ்சிபுரத்துக்கு பட்டு ஃபேமஸ் ஒன்று இருக்குது. அந்த பட்டு புடவை வந்து வீட்டில் ஏதாவது விசேஷங்கள்லாம் வந்து வாங்க போகிறது இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது வந்து வரும்போது காமாட்சி அம்மனை பார்க்கறது வழக்கம். இந்த மாதிரி கோயில் நான் இது வரைக்கும் நான் இருக்கிறதா எனக்கு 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 தெரியல.
நான்
அதுலேயும் ரொம்ப சிறப்பான ஒன்று வந்து என்னன்னா, Pancha Bhuta Sthalamங்கள்ல இது முதலாவதாக கருதப்படுற அந்த நிலத்துக்கான ஒரு ஸ்தலம்னு சொல்லும்போது வா, it's a very big thing.
நிலத்துக்கு உண்டான ஒரு தெய்வம்.
எனக்கு இப்போதான் தெரிய வந்தது. அண்ட் நம்ம இந்த இடத்துல நம்ம முடிச்சாச்சு.
அடுத்தது இங்க ஒரு ஏஐசி சைட்ஸ் ஒன்று இருக்கு. அது
இங்கே பக்கத்தில் தான் இந்த கோயிலிருந்து சுமார் ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் ஏஎஸ்ஐ சைட் ஒன்று இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு இடம் அது.
அங்க நம்ம போறோம்.
அதை நம்ம பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அண்ட் thank you.
காலிலேருந்து ஒன்று நோட் பண்ணியா?
என்னது?
ஃபஸ்ட்டு காலையில் அந்த விநாயகர் கோயில் போனோமா, அங்கே விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தி புத்தியோட இருந்தார்.
ஆமாம், சித்தி புத்தினா ஆமாம்.
கல்யாண கோணத்தில் காட்சியளிச்சார்
ஆ, ஓகே.
ஒரே ஸ்டேட்.
ஆ ஆ ஆ
காலையில். அதுக்கப்புறம் காளஸ்தி, அது ஒரு கல்யாணத்துக்கு உண்டா இடம்.
பரிகாரம் பண்ணக்கூடிய ஒரு இது. ஆமாம், சரி.
அதுக்கப்புறம் திருத்தணி. திருத்தணி என்ன சொல்றாங்க, கல்யாணம் ஆகாம இருக்கவங்க அங்கே போயிட்டு முருகன்
ஆ
1க்கு 2 ஆகும்.
வேணும்னா கல்யாணம் ஆகும்னு சொல்றாங்க.
ம். அண்ணா அண்ணன் பாரு, அண்ணுக்கு அண்ணன் பாரு, 1க்கு 2 ஆகுமா?
ஓகேவா? சரி, இது அதை விட்டுரு.
ம்.
வீட்டுல அண்ணங்கிறாருன்னா தம்பிக்கு ஆயிடும்.
இப்போ இப்போ காஞ்சிபுரம் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன ஸ்தலம்.
ஆ ஆ
நம்ம ஃபர்ஸ்ட் வரப்போ பஞ்சஸ்தலம் தான் வந்தோம்.
அப்படியா? ஆ சரி.
அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபட்டு இங்கே திருமணம் பண்ணியிருக்காங்க.
சொன்ன இடம், நான் சொன்ன ஏரியா.
பாரு, காலில இருந்து இந்த கல்யாண ஸ்தலமாக சுற்றி நிற்கிறோம். பத்தாவது கல்யாணத்துக்கு வந்து இந்த முகூர்த்தத்துக்கு பட்டு புடவை தான் எடுப்பாங்களா?
ம்.
காஞ்சிபுரம் ஃபேமஸே பட்டு தான்.
இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
கடவுளே.
இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
சரி.
அதான்
ஆமா.
ஏஞ்சி இப்போ வரீங்கல்ல, இங்க போடின்னு இருக்கா?
காலில இருந்து
அதுவும் அதுவா?
அதே தான்.
இது நல்லா இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான், கட் பண்ணு.
சொல்றேன் சொல்றேன்.
அதான் ஃபுல்லாவே மேரேஜ் பத்தியே சுத்திட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆன்மீகமா சுத்துறோமா, காலில இருந்து போனோமா, இல்ல
ம்.
பரிகார ஸ்தலமா?
பரிகாரத்துக்காக போயிட்டு இருக்கோமான்னு தெரியல.
தெரியல தெரியல.
உங்க கூட வந்து எங்களுக்கும் பரிகாரம் ஆகினுக்குதுடா.
வீட்டு ஓ ஓகே ஓகே.
இந்த பரிகாரம் ஆயிட்டு இருக்கா?
பாத்தியா ஆளுக்கு பரிகாரமா? ஆல்ரெடி கல்யாணம் ஆகி குழந்தைங்களுக்காக பரிகாரமா?
ஏங்க என்னங்க இது? இப்பதான்
அடுத்த ஜென்மத்துக்கு போய் அவங்களே தான் எங்களுக்கு ஆளாளுக்கு இருக்கணும்னு போய் போடுறா.
இப்பதான் பிள்ளைகளோட வயசாக்கு போயிட்டு வந்தேன்லாம் சொன்னாரு. என்னன்னா பரிகாரத்தோட நானும் வந்து சேர்ந்துக்கிறேன்றாரு.
அதான் அதான் இப்போ உஷாரா அடுத்த ஜென்மன்ட்டாரு.
ஓ அப்படியா?
அடுத்துன்னு வந்து வேற சொல்ல வந்தாப்புல, மலிவி அடுத்த ஜென்மன்னு சொல்லிட்டாப்புல.
ஓகே சரி. இப்ப எல்லாம் பார்த்தாச்சு.
ஐயோ,
பட்டு புடவை தான் போனாதான் கரெக்டா இருக்கும் போல.
இல்ல ஆமா, இல்ல வீட்டுல சொல்ல கூட முடியாது. வீட்டுல எங்க அம்மா ரெடியா ஒரு பொண்ணு கூட பார்த்து வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. போய் போட்டோ எடுத்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா என்ன கெஞ்சாத குறையா கெஞ்சுவாங்கன்னு.
நீ லீவ் போட்டு சுத்துற சுத்துக்கு உனக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்கிறாங்களா?
ஆமா கெஞ்ச கல்யாணம் வேற கேக்குதாடா
இந்த ஆட்டோ பக்கத்துல போட்டுக்கோ.
அதான் அதான் இப்போ அங்கே போ.
ஓகே.
சரிங்க, போய் உங்க வீட்டில் போய் பார்ப்போம். அப்போ புடவையோட போகன்றீங்க, பட்டு புடவையோட.
நான் அப்படியே நம்ம போயிட்டோம்னா இங்க தஞ்சாவூருக்கு வந்துட்டோம்.
அதான்
எங்க பார்க் பண்ணோம்?
காஞ்சிபுரம் எனும் தஞ்சாவூருக்கு வந்துட்டோம்.
இதான் பார்க்கிங் ஏரியா.
அப்போ அடுத்த நேரத்தில் காஞ்சிபுரம் சில்க்ஸ்.